கணவர் மலையிலிருந்து சேர்ந்த ஏன் பஜ் வந்து அவங்களோட இயக்கம் கொஞ்சமாக எழுத்து உயிரோட்டம் இருக்கும் அது படிக்கும்போது நம்மளோட எண்ணங்களை மாத்தி நம்ம ஏன் போடணும் நம்ம அவங்க புதுசுகளை அப்படின்னு எண்ணத்தை அவங்க

அசமம் பண்ணிட்டேன் அப்போ ஒளஞ்சு நட்சத்திரத்துக்கு உடையார் நட்சத்திரத்தை சேரக்கூடாது ஒழுங்கு நட்சத்திரம்னா என்ன தெரியுங்க கார்த்திகை ஒண்ணு பாகம் பேசத்தில் இருக்கணும் நீங்க மூணு பாதம் கஷ்டமிருக்கணும் அப்போ ஊடக போட்டு நட்சத்திரமா கார்த்திகை இவங்க முழுசா நட்சத்திரம் ரோமைய அசம்பம் இருக்கணும்னு வச்சிருந்தேன் ஆயி பேரு லேவாடி இவங்க முழு நட்சத்திரங்க उन बारे में स्टर में थे सरकार आह आह ये बनाया बोलने में ऐसा था अब इधर उन्हें ऐसा था कावन नाला वाले कंधों पे एक बार बोली गई उन बार कंधों पर बोलियां कंधी मां इधर जाना आल गया जी बढ़िया இன்னொரு அம்மா உடஞ்ச நட்சத்திரம் அப்படின்னா அந்த காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரம் எல்லாமே உடஞ்ச நட்சத்திரம் அப்போ உடைஞ்ச நட்சத்திரத்து கூட உடஞ்ச நட்சத்திரம் கொஞ்சம் சேர்ந்தா

இப்போ அப்ப இதுலயே தெரியுது இல்லை கூட ரன்னிங்ல ரெண்டு பேரும் ஈக்குவோட ஓட முடியல ஆனா நல்லா படிச்சாங்க அவங்க படிச்சதுக்கு இல்லையா என்ன நடந்தது தெரியுமா கஷ்டம் இருக்கலாம் ஆனால் பார்த்த உடனே தெரிஞ்சு கொடுத்தேன் பார்த்தா இதை சேர்த்தலாமா வேண்டாமாங்காது நம்ம தெரிஞ்சுக்கிற என்ன சொல்றோம்னா உடல் நேரம் செக்கறத்துக்கு உடையாரி சிறந்தத்தை சேர்த்தக்கூடாங்க முடியா இப்போ கார்த்திகே உத்திரம் அது சூரியனுடைய நட்சத்திரம் சக்கிரம் கஷ்டம் திருக்குறோம் முழுக அது வரல இது ஓடப்பட்டுச்சு

நல்லா இருக்கிறதுக்கு போன ஜென்மத்தில மனதில் ஆண்கள் வருத்தெடுக்காம அடிதடி பண்ணாம அவங்க ஓரளவுக்காவது மனசு நெருப்பு இல்லாம போன பிறவைய அவங்க ஜோடியா வாழ்ந்துருந்தால் இந்த பிறவைய அவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை கிடைக்கும் இந்த பிறவில இப்ப நீங்க மனைவிக்கு கூடி வந்து பண்ணாம தட்டிட்டு வந்துட்டா கடைசி காலத்துல கர்மா அனுபவம் ஆகணும் இதுக்கு வரைக்கும் உயிர் வாழ்ந்து இந்த ஜென்மத்தில சோறு போட்டா அடுத்த ஜென்மத்துல ஏதாவது கடவுளுக்கு வர சொல்ல முடியாதுன்னு கேட்டு வாழலாம் இது என்னன்னா முற்பிரவிக்காரமான சொல்றேன் இதெல்லாம் முப்பிரவிக்காரமாக நான் உடனே மாணவர்க்க மாட்டேன் என்னை பெற்றவங்க அம்மா அப்பா ஆனா போன பிறகு எனக்கு ஒரு தாய் கட்டி எழுந்திருப்பாங்க ஆனா இந்த ஆன்மா வந்து இந்த தீட்டத்துல என்னோட அம்மா கிட்ட போன தென்பத்துல நான் என்ன பாவம் பதிவு பூர்வ நான் இருக்கிறேனும் அதுதான் அடுத்த பிறகு நிறைய யோசிக்க நான் கோயிலை கட்டி வைக்கிறேன் கும்பாபிஷேகம் பண்றேன் அன்னதானங்கள் ரேகை பண்றேன் துணைதலைகள் மக்களுக்கு என்ன ஊசி தெரிஞ்சு சொல்லிக் கொடுக்கறேன் இதெல்லாம் பார்த்துருக்கோம் அடுத்த பிறகுல இந்த சுகத்துக்கு என்ன பிரிவு கொடுக்குறான் அப்படின்னு நாம முடிவு பண்ண முடியாது சாப்பிடுங்க மரத்துல இருந்து புடிஞ்சு சாப்பிட்ட மரத்துக்கு பழைச்சுன்னு சொன்னாரு இப்ப சொல்லுங்க அடிக்கலாமா புழுதுன்னு அடிக்கலாமா கரெக்டு தெரியல

இதுல அர்த்தங்களா சொல்லி இன்னைக்கு அடுத்த வழியாக பண்ணக்கூடாது இல்லை பாப்ப கையில இருக்கக்கூடாது நம்ம குடும்ப கருசா போயிடும் அப்படிதான் கடக்கூடாதுப்பா யாரும் எடுத்த அந்த குழந்தை கழித்து வந்துட்ட அது கருவாம செயல்படும் அப்படிங்கிற ஊழியர்கள சொல்லி கொடுத்து பயப்படுத்தி அவங்களுக்கு நீதி அவங்க செய்ய மாட்டாங்க அப்படித்தான் இருந்துச்சு அன்னைக்கு நீதி கிளகுனாங்க நீதியாக வளர்ந்தாங்க இன்னைக்கு நீதி தலைமை போறதுனால நமக்கு நீதி கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லறாங்க அதுல நீ அதை கூரினா நீ கெடிராத. நீதிபதி நல்லா யோசிச்சு பாருங்க. மேசத்துல யாரவiglie? குடல குடல குடல. குடல. குடல நான் யாரே? தெรส. இந்த பத்த அது

உங்களுக்கு பத்து வயசுல பேச முடியா வயசு தளரும்போது என்ன தொண்ட முடி உடம்பு எல்லாமே நரிந்துடும் அப்ப எங்கிட்ட வயிற்று கொடுத்தா என பேச முடியாது ஆனா இந்த வேலை பாரு ஒரு காலத்துல பத்து வருஷத்துக்கு அப்புறம் அவர் நல்ல இருக்காங்க இது போல வரலாறு இதான் வரலாறு அப்போ அந்த கர்மா கூட பிராண் பெண்ணுக்கு கூட நீதி தவறி வாழ்ந்ததற்கு கூட காலச்சக்கரத்தில் மறைமுகமா எடுத்துக்காட்டா அது கர்மாவும் ஆங்காலங்கிற காரத்தை சனி வச்சிருக்காங்க கர்மகாரன் யார் சனி பகவான் இந்த ஜென்மத்துல மனைவி நோயாளியே கல்யாணம் பண்ணிட்டாலும் தெரியாம நான் மோயில கல்யாணம் பண்ணிட்டு நினைக்காதீங்க

இந்த மொழக்கு ராசி நீங்க அந்த ராசி முடங்கி போகும் அப்படிதானே அப்போ என் ஞாதகத்துல சூரியன்ற நட்சத்திரம் மேசம் அஸ்வனியில இருக்கு அப்ப அஸ்வனி நட்சத்திரம் எனக்கு முடங்க இருந்தா போன